இளைய தளபதி விஜய் அவர்களை பற்றி, ஐயோ தளபதி, சாரி இளைய இல்லை, வயசாயிடுச்சு அவருக்கு. நீ எதுக்கு உங்க தாத்தாவும் அப்பாவும் படம் எடுப்பாரு, நீயும் ரெட் ஜெயின்ட் ஒரு கம்பெனில படம் எடுப்ப, நான் குருவின்னு ஒரு படம் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதானே சொல்லியிருக்கணும் விஜய் அவர்கள். ஒரு மேட்ச் பார்க்க போனா டிவிகே டிவிகேன்னு சொல்றேன். ஏப்பா அந்த டிவிகே கத்துற இடம் அதுவா? தியேட்டருக்கு போனா என் பின்னாடி டிவிகே டிவிகேன்னு கத்துறான். என்ன உன் தலைவனுடைய முகமுடிய அவுத்துட்டேன்னா என்ன பண்ணுவாங்க? கையை பிடிச்சி இழுப்பாங்க. என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் விஜய் விஜய்னு கத்துவாங்க, வந்து அமுக்கிடுவாங்க, பயங்கர டிஸ்டர்ப் ஆயிரும். என்ன பண்ணும்? யாருக்குமே தெரியாம கார்ல போயிடணும். இவ்வளவு நாள் யாருக்குமே தெரியாம தானே கார்ல போயிட்டு இருந்தீங்க, இப்ப ஏன் திடீர்னு இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கிட்ட முன்னாடியே சொல்லி வந்து இறங்க சொல்றீங்க? மேடை பேச்சுகளிலே என்னுடைய அருமை சகோதரர் இளைய தளபதி விஜய் அவர்களை பற்றி, ஐயோ தளபதி, சாரி இளைய இல்லை, வயசாயிடுச்சு அவருக்கு, தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசியதுதான் மிகப்பெரிய வைரலாக பரவ ஆரம்பித்து விட்டது.
உங்க விஜய் வந்துட்டா.